கோரைக்கிழங்கு எப்படி எடுக்கலான்னு பார்த்துடலாமா? கோரையோட இப்போ வந்து கிழங்கு சேர்ந்து அப்படியே இருக்குது. அதோடு சேர்ந்து அந்த கரம்பு மண் இருக்குது. இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணணும். இது எப்படி எடுக்கிறது அப்படின்னா, கொத்துவானை வச்சோ நம்பட்டி வச்சோ எடுத்தால் ரொம்ப கஷ்டம், வராது. இன்னொன்று, இது உழுது போட்டிருக்கும் போது கோரைக்கிழங்கு ஈஸியாக பிறக்கி எடுக்கலாம். இந்த முடிச்சு முடிச்சு, அதாவது குட்டி குட்டியாக ஜாயிண்டிங்கில் தான் இருக்கும். இந்த கோரை கிழங்கு ஒரு வேர்லேருந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகி இருக்கும். அதுதான் அந்த குட்டி குட்டியாக இருக்கிறது. மற்றபடி அது ஒன்றும் கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், இப்படி பிறக்கிட்டு அதை அந்த கோரையை க்ளீன் பண்ணி அந்த வேரெல்லாம் நல்லா வெட்டிட்டு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி அதை காஞ்சதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சளில் போட்டு நல்லா வந்து இப்போ ரெண்டையும் பொடி பண்ணி நம்ம ஃபேஸ்க்கோ இல்லை கை காலுக்கோ நல்லா தேய்ச்சி வந்தோம் அப்படின்னா அந்த குட்டி குட்டி பூனை முடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் உதிர்ந்துரும். முகத்தில் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இன்னும் ஒன்று, கோரை கிழங்கு ரொம்ப பெருசாக இருக்காது, இந்த மாதிரி சிறுசாக தான் இருக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த குட்டி கிழங்குகளை கலந்து அதோடு சேர்த்து விற்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்காக தான் மெயினாக அந்த வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லை, கோரைக்கிழங்கை நீங்கள் புட்டு மூந்து பார்த்தீங்கன்னா அதோட வாசனையே பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி உள்ள வெள்ளையாக இருக்கும். நீங்கள் அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அந்த கோரையோட வாசனை எந்த கிழங்குலுமே இருக்காது.